ஓம் சிவாய நம. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்கு முக ருத்ராட்சம். போன பதிவில் மூன்று முக ருத்ராட்சத்தை பற்றி விளக்கியிருந்தேன். இப்பொழுது நான்கு முக ருத்ராட்சத்தை அணிவதால் நமக்கு ஏற்படும் பயன்கள் மற்றும் அதனுடைய விளக்கங்களை நாம் பார்க்கலாம். நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மதேவன் அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பிரம்மதேவனுக்கு, அதாவது நான்கு முக ருத்ராட்சத்தை உருவாக்க அதிகாரம் பெற்றவராக பிரம்மதேவன் இருக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மா நான்கு கைகளாலும் நான்கு தலைகளாலும் குறிக்கப்படுகிறார். அவருடைய நான்கு கரங்களும் வேதம், மாலா, சுரவம் மற்றும் கமண்டலத்தை குறிக்கின்றன. பிரம்மாவை வழிபடுபவர்கள் இந்த வேதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது மனிதனின் மனதை தெளிவுபடுத்துகிறது. மேலும் பிரம்மா மூளையின் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறார். மேலும் தம்மை பின்பற்றுபவர்களுக்கு மனதின் அழகை அருளுகிறார். நான்கு முக ருத்ராட்சம் நான்கு வேதங்களின் அடையாளம் ஆகும். நான்கு முக ருத்ராட்சத்தின் சிறப்பு, இதை யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். ஆனால் இதனை அணிந்து கொள்பவர்கள் சைவம் சாப்பிடுபவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அசைவத்தை தவிர்த்துவிட வேண்டும். நான்கு முக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் நான்கு முன்னணி திசைகளில் இருந்தும் நுண்ணறிவை பெறுகிறார். மேலும் இதன் சிறப்பு என்னவென்றால், மனித வாழ்க்கையின் நான்கு நிலைகளான பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் ஆகியவற்றிற்கு பொருந்தும். இது நீல நிறத்தின் வெளிப்பு உமியால் மூடப்பட்ட சிறிய விதைகள் முழுவதுமாக கிழிக்கப்படும் போது ருத்ராட்ச மணிகளை உருவாக்குகின்றன. ருத்ராட்ச மணிகள் பசுமையான மரங்களால் அதன் மணிகளாக பெறப்படுகின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்பு மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இந்த நான்கு முக ருத்ராட்சம் அணிந்து பயன் பெற்றுள்ளதாக வரலாறுகள் கூறுகின்றன. பழங்காலத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிரீடம் ஒன்று தயாரிப்பார்கள். அந்த கிரீடத்தில் இந்த நான்கு முக ருத்ராட்சம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
நான்கு முக ருத்ராட்சத்தை ஆளும் கிரகம், அதன் பீஜ மந்திரம் இவ்வாறாக கூறப்பட்டுள்ளது. ஓம் ஹ்ரீம் நமக அதன் பீஜ மந்திரமாகும். நான்கு முக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் ஓம் ஹ்ரீம் நமக என்ற பீஜ மந்திரத்தை உச்சரித்து பயன் பெறலாம். மேலும் இந்த நான்கு முக ருத்ராட்சம் சரஸ்வதியின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுகிறது. புதன் மற்றும் வியாழனின் தீங்கான விளைவுகளை இந்த ருத்ராட்சத்தன்மையானது குறைக்கிறது. நான்கு முக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் படைப்பாற்றல், புத்தி கூர்மை, ஞானம், அறிவு போன்றவற்றை இலகுவாக பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பிரம்மா மற்றும் சரஸ்வதியின் அருளை பெறுகின்றனர். இலகுவாக முடிவுகளை திடமானதாகவும் நல்ல பயனுள்ள முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் இந்த ருத்ராட்சை அணிபவர்கள் இருப்பார்கள். நான்கு முக ருத்ராட்சத்தை தங்கம் அல்லது வெள்ளியில் மூடி சூட்டப்பட்ட நான்கு முக ருத்ராட்சத்தை ஒருவர் எந்த வகையிலாவது பட்டு அல்லது கம்பளி நூலிலும் அணிந்து கொள்ளலாம். நான்கு முக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் முதல் 10 முதல் 14 நாட்களுக்கு இரவில் கூட இந்த ருத்ராட்சத்தை கழட்டாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் பயன் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். லாபம், கல்வி, ஞானம் பெற நான்கு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். இந்த நான்கு முக ருத்ராட்சத்தை கோயிலிலோ அல்லது வழிபாட்டு இடத்திலோ வைத்து பூஜை செய்து அணிந்து கொள்ளலாம். தொண்டை சக்கரம் எனப்படும் விசுத்த சக்கரத்தை வெளியிடும் சக்தி இதற்கு உண்டு. நான்கு முக ருத்ராட்சம் அணிபவர்கள் கீழ்கண்டவற்றை கடைபிடிக்க வேண்டும். தினமும் நான்கு முக ருத்ராட்சத்தை வழிபட வேண்டும். இவற்றில் பிரம்மா வசிக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதனால் பிரம்மாவை வணங்கவும் சரஸ்வதியின் அருள் கிடைக்கவும் இந்த நான்கு முக ருத்ராட்சத்தை தினமும் பீஜ மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். இரண்டாவதாக நான்கு முக ருத்ராட்சத்தை பசும்பாலில் ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து அதற்கு பிறகு நாம் பூஜையில் வைத்து தண்ணீரில் கழுவி நாம் பீஜ மந்திரத்தை கூறி அணிந்து கொள்ளலாம்.
அதன் பின்னர் நாம் நினைத்த போது போட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மணியானது கழட்டும் போது 10 முதல் 14 நாட்கள் வரை இரவில் கூட நாம் இதனை கழட்டக்கூடாது. அதன் பிறகு நாம் இரவில் இந்த உத்ராட்சத்தை பூஜை அறையில் வைத்துவிடலாம் அல்லது அணிந்தும் கொள்ளலாம். இறுதி சடங்குக்கு இந்த ருத்ராட்சத்தை அணிந்து நாம் செல்லக்கூடாது. இறுதி சடங்கு நிகழ்வில் கலந்து கொள்வதாக இருந்தால் அதை கழற்றி வைத்துவிட்டு போக வேண்டும். இதன் பீஜ மந்திரத்தை உச்சரிக்கும் போது நுண்ணறிவு பெறப்படுகிறது. ருத்ராட்சத்தில் கோடுகளால் பிரிந்த பகுதி முகம் எனப்படும். இங்கு நான்கு முகம் அணிந்து ருத்ராட்சத்தின் தன்மையை, நான்கு முக ருத்ராட்சத்தின் தன்மையை நாம் பெறலாம். வலிப்பு மற்றும் மனநோய், காக்கா வலிப்பு நோய் உள்ளவர்கள் நான்கு முக ருத்ராட்சத்தை அணிவது நல்லது. ஞாபக மறதி ஏற்படுவது வெகுவாக குறைகிறது. மனநிலை பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு நான்கு முக ருத்ராட்சம் அணிவதால் அவர்கள் மனநிலை தெளிவு பெறும். இதய படபடப்பு உடையவர்கள் அணியும் போது படபடப்பு குறையும். சிறுநீரகங்கள் பலம் பெற நான்கு முக ருத்ராட்சத்தை தங்கள் உடலில் எப்போதுமே அவர்கள் அணிந்து கொள்ளலாம். இதனால் சிறுநீரகங்கள் வலுப்பெற்று சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதிகள் குறையும். சோம்பலை போக்கும், உற்சாகத்தையும் சுறுசுறுப்பையும் ஏற்படுத்தும். பித்த நீர் முறையாக இயங்க செய்கிறது. பித்தப்பை கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் நான்கு முக ருத்ராட்சத்தை அணியும் போது பித்தப்பை கல்லீரல் செயல்பாடுகள் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நமது தொண்டையில் தைராய்டு என்னும் நாளமில்லா சுரப்பி தைராக்சின் எனப்படும் ஹார்மோன் சுரக்கிறது. இந்த ஹார்மோன் உடலின் இதய துடிப்பு மற்றும் ஜீரணம் சம்பந்தமான செயல்பாடுகளை சரி செய்கிறது. இந்த தைராக்சின் ஹார்மோன் உடலில் சீராக சுரக்க நான்கு முக ருத்ராட்சம் பயன்படுத்தப்படுகிறது. குழந்தைகளின் சீரான உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கும் இந்த நான்கு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் அவர்களின் கல்வி மற்றும் உடல் வளர்ச்சி நோயற்ற தன்மையை ஏற்படுத்துகிறது. பாவ வினைகள் நீங்கவும் இந்த ருத்ராட்சம் பயன்படுத்தப்படுகிறது. நான்கு முகம் ருத்ராட்சத்தை அணிவதால் குரல் வளம் நன்கு இருக்கும். குரல் கட்டிக்கொள்வது, குரல் கமறல் வராது. பிறரை வசீகரிக்கும் காந்தத்தன்மை கூட ஏற்படுகிறது. இதனால் பாடகர்கள், கலைஞர்கள் தங்கள் கை அல்லது கழுத்தில் இதனை அணிந்து கொள்ளலாம். புத்தி மற்றும் ஞானம் ஏற்படவும் சக்தி வாய்ந்த மணியாகவும் இந்த நான்கு முக ருத்ராட்சம் விளங்குகிறது.
இதை நான்கு முக ருத்ராட்சத்தை அணிந்து நாம் வளம் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் ஐந்து முக ருத்ராட்சத்தின் விளக்கம் மற்றும் பயன்களை நாம் அறியலாம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.